காங்கிரஸ் பேரியக்கத்தினால் மட்டும்தான் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். இந்தியர்கள் மீது விதித்த உப்பு உற்பத்தி வரியை எதிர்த்து மகாத்மா காந்தி தண்டியில் நடத்திய உப்பு சத்தியாகிரகம் போன்று தமிழ்நாட்டின் வேதாரண்ய கடலில் உப்பு அள்ளும் போராட்டமாக 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றது. அதனை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் உப்பு சத்தியாகிரக நினைவு யாத்திரை பேரணி நடைபெற்று வருகிறது. அதன்படி 94ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரக நினைவு தின யாத்திரை பேரணி நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்றது. இப்பேரணியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, Tamil Nadu Congress committee பொருளாளர் ரூபி மனோகரன், மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் PV Rajendran, தியாகி சர்தார் வேதாரத்தினம் பிள்ளை குடும்பத்தினர் மற்றும் தியாகிகள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வேதாரண்யம் வடக்கு வீதியில் சர்தார் வேதரத்தினம் நினைவு வளைவில் தொடங்கிய இந்த பேரணியில் 5 கிலோமீட்டர் தூரமுள்ள அகஸ்தியர் பள்ளி வரை சென்று அங்கு உப்பை அள்ளி உப்பு சத்தியாகிரக நினைவு ஸ்தூபியில் மலர் தூவி மறைந்த தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தியாகிகள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் தேசபக்தி பாடல்கள் பாடி சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூர்ந்து உரையாற்றினர்.
மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திஜியின் புகழ், மகாத்மா.
இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, எல்லா மக்களுக்கான தேசம், எல்லா மக்களுக்கான மண், எல்லா மக்களுக்கான நாடு என்பதை கருத்தில் கொண்டுதான் நாட்டில் சுதந்திரத்திற்காக பாடுபட்டுள்ளனர். ஆனால் யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதை பாஜக அரசு முடிவு செய்கிறது என குற்றம் சாட்டினார். மேலும் தேசத்தின் முகமாகவும் தேசத்தின் குரலாகவும் தலைவர் ராகுல் காந்தி ஒலித்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரிவித்தார்.
மகாத்மா காந்தியடிகள் 1930ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வரை 24 நாட்கள் 387 கிலோமீட்டர் நடந்து அங்கே சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி நோக்கி சென்றார். அதைத் தொடர்ந்து எங்களுடைய தலைவர்கள் இங்கே திருச்சியிலிருந்து வேதாரண்யம் நோக்கி உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொண்டார்கள். சுதந்திர போராட்ட தியாகிகள் நடத்திய இந்த நிகழ்வில் நாங்கள் எல்லாம் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக நாளில் நாங்கள் சபதம் ஏற்றிருக்கிறோம். இந்தியாவில் முதன்மை கட்சியாக காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்த்தெடுப்பது, இந்தியாவில் இருக்கின்ற பாசிச மதவாத ஆட்சியை தூக்கி எறிவது, எங்கள் தலைவர் மகாத்மா காந்தியடிகள், ராஜகோபாலாச்சாரி, சர்தார் வேதரத்னம் பிள்ளை கண்ட கனவை நனவாக்குவது என்பதை நாங்கள் உறுதிமொழியாக எடுத்திருக்கிறோம்.